என்ன சரியா?
ஏழுண்டாலும் வெள்ளா பிரிக்கணுமா?
கவத்து காணும் ஜோசினாங்க 2 நாளாக வந்து நேற்று தினம் வீடியோ.
ஹாய்
ஹாய் காயோ சரவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான்
அம்மா,
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன கிழமையம்மா?
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. அதனால் வந்து ஒரு இடம் போகலை இல்லை. என்னம்மா போயிட்டு இல்லாமல் வந்தது தான்.
இன்றைக்கு
நான் இன்றைக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அப்போ அதை வந்து செய்துட்டு வந்தது. அப்போ நேரம் இல்லாமல் போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து அம்மா சமைச்ச சாப்பாடு இருக்குல்ல எங்களோட வீட்டை. என்ன சாப்பாடு அம்மா?
புட்டும்
அரிசிமா புட்டும் மீண்டின்
ம்
மீன் கறியும்
குழம்பும் முட்டை அவியல்.
அடுத்தது ஒற்று முட்டாவியல் வந்து எங்களோட 6 பேருக்கு வச்சுக்கிறேன் அம்மா.
முட்டை
ஓகே, அப்போ
6 பேருக்குலாம் அது பொய்க்கதை, இவ 2 பேருக்கு தான்.
இன்றைக்கு வந்திருக்கீங்க சாப்பிட என்ன மாதிரி
நல்லா சாப்பிட்டு போக முடியும்.
சாப்பிட்டு போக மாட்டேன். வாழையில இல்லாமல் 2 பேருக்கும் வந்து
இந்த வாழையில
மாவுள்
கோப்பை.
நெடுகலும் வாழையில நான் சாப்பிட்றாங்க.
சரியோ?
அப்போ இன்றைக்காக கோப்பையில் சாப்பிட போயிடும்.
கோப்பையை பாருங்க, இல்லை புது கோப்பையை.
பழசு
அப்போ
மாவுள்
சாப்பிட கொண்டு வந்து நிற்கிறோம். ஓகே, அதைத்தான் வந்து இந்தியா வீடியோவில் வந்து சும்மா எடுப்போம் வந்து சாப்பிட்டு காட்டுற வீடியோ எடுப்போம் வந்து இன்றைக்கு வந்து இருக்கிறோம்.
வந்து
ஏன்னா இன்றைக்கு அம்மா வந்து அம்மா சாப்பிட மாட்டேன்.
அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக அம்மா சாப்பிட மாட்டேன். அப்போ நாங்கள் சாப்பிட்றோம், அம்மா வந்து பார்த்து கொண்டு இருக்க போகிறோம். ரெண்டு மூணு கதையிலும் காய்ச்சி கொண்டு பார்த்து கொண்டு நிற்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்து நாங்கள் போகிற வீடியோ பக்கம்
பக்கண்டு வேற வேணாம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் தேவையான இப்போ சாப்பாடு இருக்குது தானே. இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு காட்டுறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா வீட்டையும் விதம் விதமாக எல்லாம் சமைச்சிருப்பீங்க. அதே மாதிரி எங்களோட வீட்டே சமைச்சிருக்கிறோம்.
அதோட இன்றைக்கு ஒரு நல்ல நல்ல இன்றைக்கு ஆடிய மாதம் இது.
ஓ, ஆடிய மாதம் அது பிடிக்கிறா, அது விரதம் பிடிக்கிறாங்க.
அது விரதம் பிடிக்கிறார்கள்
அதே நீங்கள் கொண்டாருங்க.
இல்லை, நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கு.
சரி, ஓகே, நாங்கள் இப்படி பார்ப்போமா? காட்டுங்கோ. புட்டுக்குள்ளே ஒரு முட்டையா.
இது மீண்டின்
அடுத்து வந்து
மீன்
குழம்பு.
என்னுடைய ஃபேவரட்டான கறி. என்ன கறி?
தக்காளி பழம் தான் போடுறோம் நாங்கள், உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோம்.
உருளைக்கிழங்கு போட்டு காய்ச்சி இருக்கிறோம். ஓகே, ஆவி பறக்குது. பார்த்தீங்கன்னா இந்த 6 மணிக்கு வந்து ஆவி பறக்குது.
இப்போ தான் ஆவி பறக்குது.
இப்போ தான் நாங்கள் சுட சுட வந்து அம்மா காய்ச்சினோம். அதே மாதிரி தான் புட்டும். சரியோ?
எனக்கு பிடிக்காத புட்டுண்டாதான் அரிசி மாவு
ஏன் கௌசியன்?
அரிசி அப்படி தான் நல்லது.
கதை மட்டும் சாப்பிடுவீங்களா?
இல்லை.
இல்லை, அவர் சாப்பிட மாட்டார்.
சாப்பிட மாட்டீங்களா?
முட்டை
ம் ம்
நீங்கள் சாப்பிடுவீங்க
கிட்ட வச்சு போடும்.
ம்
கதைங்கோ அமைதியா இருக்கு.
என்ன?
இல்லை, நீங்கள் இருந்து கதைக்கிற மாரி வராது தானே.
இன்றைக்கு வினோஸ் வந்து ஓ
எப்படி என்றாலும் வினுசு அந்த வீடியோவே எடுக்கிறாரு. அப்போ இல்லை, வினுசு வந்திருந்தால் தான் வீடு கலகலப்பாக இருக்கிறத விட என்ன.
அம்மா அப்படி சொல்லிட்டா சி
வெக்கமா
பேக்கால பதில் வராது அவருக்கு.
காணும் என்ன? சரி, ஓகே. இது வந்து புட்டு.
கிட்ட வச்சு விடுங்க,
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டா கிட்ட கொஞ்சம் காட்டுவோம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கறியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இது அப்படி நான் எந்த கோப்பைக்காக போட போகிறேன்.
நல்லா கலர்.
சரியோ? எனக்கு வந்து பிடிச்ச கறி வந்து இதுதான்,
மீன்.
மீன் குழம்பு
மீண்டின் கறி. கவத்து காணும் காணுமே.
கறி வேணும். ஓ கா
முட்டை வேணுமா? ஆகுதம்
சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
சரியா? இந்த மீன் நான் காண இல்லைம்மா.
மீன் பெரிய மீன் என்ன தெரியும், சின்ன மீன் இல்லை.
அம்மா சாப்பிட மாட்டீங்களே?
நான் சாப்பிட மாட்டேன்.
ஒரு டீ ஒன்று ஆத்தி கொண்டு வந்துக்கலாம் தானே?
ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம்.
தண்ணியை குடிங்க.
கறி வந்து எனக்கு வந்து எப்போவுமே மேலாலே இருக்கும்.
ம், தண்ணி இருக்கு, தண்ணி.
கௌதத்துக்கு கீழால இருக்கும்.
எனக்கு கூலாக
எங்க காணிக்கலாம் போது வீடியோ.
ஓ, நேரா பாருங்க, நேரா அடுங்க.
ரைட், அடுத்தது வந்து முட்டை. சரியோ?
முட்டை
முட்டை
ஏழாலும் எண்ணா பிரிக்கும்.
என்ன சரியா?
ஏழுண்டாலும் வெள்ளா பிரிக்கணுமா? ம், சரியா?
பிரிச்சா சரி. ஓகே ரைட்.
சரி.
கௌசியன் மறுபடியும் ஒரு கொஞ்சம் குழம்ப மேலால ஊற்றிட்டு.
கை வெப்பமே எனக்கு கீழால
ம், இல்லை, நான் சாப்பிட இல்லை.
அம்மா சாப்பிடல நீங்கள் என்னது ஒன்று கொண்டு வந்துக்கலாம். டீ என்ன ஆற்றி கொண்டு வந்துக்கலாமே. ஓகே, இங்கே பாருங்க எங்களோட
கல்வனு கல்வனு
வேண்டாம் வேண்டாம்.
சாப்பாடு எப்படி இருக்காண்டு. முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால்.
பாருங்க, இதை பாருங்க, சாப்பிடக்கூடாது, சாப்பிடல கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டு.
அதனால வந்து நாங்கள் கரவாசி சாப்பிட்றோம்.
ம், மணந்து பார்க்குறோம்.
சரி ஓகே.
சரி, சாப்பிடுங்க.
இந்த வாசத்துக்கே காமெல்லாம் வந்துட்டு பாருங்க.
காமிரப்பு இந்த வாசத்துக்கு.
கிளியராக இருக்கு எவிடன்ஸு.
உங்களோட தான் கொஞ்சம் பிள்ளையா இருக்கு.
அம்மாண்ணே ஏன்டாவா அப்படி சொல்கிறேன்?
சரியா?
உண்மையாவோட வினஸ்.
ம்.
சரியா கௌசியம் சாப்பிடும்.
சரி, சாப்பிடுங்க. காகம் தான் வந்துடுது முன்னுக்கு.
சாப்பிட கேட்கக்கூடாது.
சாப்பிட கதைக்கக்கூடாம நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம்
சரியோ? எவ்வளோ கவலையாக இருந்தாலும் சாப்பாடு விஷயத்தில் வந்து நாங்கள் அந்த கவலையை வந்து காட்டக்கூடாது. காட்டினா பசிக்காது.
பசிக்காது.
என்னம்மா?
சரி சார்.
ம், காகம் போச்சுது எங்கேன்னு தெரியாது.
ஓ, அது காகம் போனது போடும், அது பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லையோ, இருந்தா தெரியும் கட்டில என்ன நடக்குமெண்டு.
என் அர்த்தம் அப்படி. ஆமாம் ஓகே.
என்னது?
அவ்வளோ கவலையில் இருந்தாலும் நாங்கள் வந்து சாப்பாட்டில் வந்து எங்களோட கவலையில காட்டக்கூடாது.
ஆ ஆ, சரியா அர்த்தம். ம்,
நீங்கள் பசிக்கு
வீட்டில் கூட எல்லாருக்கும் வீடியோக்கு வேற ஆசை விருப்பம்.
எப்படி இருக்கு உப்பு புளி? இந்த வாயில வைக்கல, நான் வச்சு பார்க்க மாட்டேன் வாயில.
சட்டம் கொஞ்சம் எப்படி இருக்கு?
ஏன் ஏன் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடல?
ம்,
அப்பா சாப்பிடாது, அம்மா சாப்பிட்றீல
உங்களுக்காக தான், இவருக்கு தான் நேர்ந்துட்டு விட்டேன் நான்.
ஏன் என்ன? ஐயோ
ம், அது வினிசு
தெரிஞ்சு சும்மா கேட்குறேன்னு.
ம்.
கதைங்க, நீங்கள் ரெண்டு கதையை. ஆ, அவர் முண்டை வந்துடுவார், சாப்பிடல கூட மச்சம் என்ன, அதால நாங்கள் அவரை
இப்போ அத்தை இல்லாத அப்படியே மாமா.
நான் பெரியம்மா பார்க்க சின்ன பசியொண்டு எடுக்குது.
இதில் எடுக்கல. எடுக்குது. அப்போ இந்த புட்டுல கிளி சாப்பிடுங்க.
நாளைக்கு நான் செய்வோம், சாப்பிடுவோம்.
ம் ம்,
என்ன வேணும் சார்?
கல்வனஸ் வாங்கணும்.
நாளை கல்வன் சொல்லி தரலாம். வேணாம் வினிசு.
எனக்கு இப்போ அத்தை விட்ட நிற்கிறேன். புதல் இப்போ என்ன செஞ்சு கொண்டு நீங்கள்? புதல் காய்ச்சி செஞ்சு கொண்டு மஸ்கெட்
மஸ்கெட் மஸ்கெட்
மஸ்கெட்.
நல்லா உதவி செய்வாங்க நம்ம வேணும் சார்.
ம்,
உண்மையா இந்த வீடியோக்கு சேனலுக்கே வந்து கேட்ட உடனே பாருண்டா வினோத் தான்
வினிசு தான் உண்மையா உண்மையா. அவர் என்ன சாப்பாடாக இருந்தாலும் என்ன முதல்ல உங்களுக்கு நாங்கள் கேட்டோன்னே வந்துடுவான்.
வந்து நிற்பான். அதில் நாங்கள் வாழ்நாளில் மறக்கக்கூடாது.
அதால நாங்கள் ஓ அதோட இன்றைக்கு வினிசு புள்ள வந்திருப்புன்னு நாங்கள்லாம் வேண்டாம். நாங்களே என்ன இதில் புள்ள மச்சம் சாப்பிடக்கூடாது.
ம்
கூட
ம்.
இது ரெண்டு பார்த்தோன்னா தெரியுமா இருக்கு.
ஆ,
இது ரெண்டு பார்த்து கொண்டான நிற்கிறேன்.
அதுதான் நான் உண்மையை தானே நான் சொல்கிறேன், பொய் சொல்ல இல்லையே.
அதுதான் அது சரியோ.
நான் பொய் சொன்னால் நீங்கள் திருப்பி கதைக்கணும்.
ம்
ஐயோ நான் கேட்டீங்க. ஐயோ
ம் எப்படி இருக்கு சாப்பாடு கௌசியன்?
விக்கி இருக்காங்க.
சரி, தண்ணியை குடிங்க.
ம்
ம், தண்ணியை குடிங்க.
எனக்கு விற்கையில கொஞ்சம் புட்டு கொஞ்சம் போடுவோம்.
புட்டை அரிசி சாப்பிடுங்க. உண்மையிலே அரிசி அப்படி தான் கூடுதலாக நாங்கள் கோதுமை மாலை கூடுதலாக எல்லாம் சாப்பிட்டு வந்த நாங்கள் இப்போ இவ்வளவோ மாற்றம் நிறைய.
அம்மா வந்து பழக்கிறாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக
உங்களுக்கு சுகர்னோடியா நீங்கள்
நான் சுகாதாரம் எல்லாருக்கும் உங்களுக்கும் நல்லா தான் மாற்றினது.
ம் சாப்பிடும். கௌதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பிடிக்குமே.
அவருக்கு அவருக்கு உருளைக்கிழங்கு குடிங்க, உருளைக்கிழங்கு போட்டு கொடுங்க.
ம்
இது காணும். ஆமா அப்பா வச்சு கொடுங்க.
ஆமாம், மீன் கறி கிடக்கும் அங்கே.
ஓ இருக்கு, நீங்கள் சாப்பிடுங்க.
நான் சாப்பிடட்டேன், இரவு நான் சாப்பிட மாட்டேன்.
ம், சாப்பிடுங்க. இதோ சாப்பிட மாட்டீங்களா?
ஓ,
அப்பப்போ சாப்பிடுங்க. ம்,
ஒரு நேர சாப்பாடு.
ஒரு நேர சாப்பாடு.
நான் இந்த பெருசாக சாப்பிட்றேன். வினுசுக்கே தெரியும், கடையை குடிக்கணும்னா நான் சாப்பிட்றேன்.
வினுசுக்கு
வினுசு தான் கொடுக்குறாரு.
ம்.
வினுசு பாத்தீங்க.
என்ன வினுசு என்ன
என்ன செய்யறது, நான் உடம்பு குறைக்கிறதுக்கு பார்க்குறேன்.
உடம்பு குறைக்கத்தான் வேணும்.
ஆமா உருளைக்கிழங்கு
உடம்பு என்ன காணும்டாப்பா,
உண்மையிலே இப்படி உப்பு புளியெல்லாம் நல்லா தான் இருக்கிறோம்.
உண்மையான
ம், உண்மையாக நான் உப்பு புளி ஒன்றுமே
வேறு லெவலில் இருக்கு.
ஐடி மேடம்
வாயில் வச்சு பார்க்கல. இன்றைக்கு ஒரு கணக்கில் போட்டேன். நான் பழமையாக சமைக்கிறேன்னு தெரியும் தானே, நான் போட்டேன்.
ம்
நாக்கிலே பேசி பாக்கி.
நாக்கிலே வைக்கல, எல்லா பக்கமும் சமைச்சேன் நான்.
ஞாயிற்றுக்கிழமை எங்களை வீட்டு இன்றைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு.
ம், சரி சாப்பாடு.
என்னதான் சமைச்சாலும் எங்களுக்கு இது வந்து சாப்பிட்ற மாதிரி வேறு அவசியம்.
ம்,
ஆனால் ரச்சிக்கறி.
ம் அப்பாவுக்கு தொண்டையில் நோ. அப்போ
கடை இருந்துட்டு கவுத்திருக்கா கூப்பிடுவேன்.
அவ கூப்பிட்றாரு.
கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
ம் மினுசுவை பார்க்க வச்சு சாப்பிட கொஞ்சம் மன கஷ்டமாக தான் கிடக்கு. நம்ம
பாரு, கவலையாக தான் இருக்கிறார்.
என்ன செய்யற, டக்குன்னு ஒரு மீன் நடக்கட்டும்னு பார்க்குறேன்.
பதிகளை மீன்
சரி சரி வேணாம்.
நீங்கள் சாப்பிடலாம்.
இல்லை.
அப்படியே இந்த ஃபுல்லா இந்த மீன் மீன் குழம்பு பாருங்க.
ம் ஓகே.
சரி,
கறியே காணையிலடாப்பா,
அப்படி பிடிக்கும் மீன் குழம்பு.
உண்மையில நேற்றும் போட இல்லை இந்த வீடியோ, நேற்றுமே போட இல்லை.
எதுவுமே போடையில. அப்போ மேகும் வீடியோவில் வந்து ஹெல்பிங் மீடியா செய்கிற கொள்றான்.
நாங்கள் இன்றைக்கு ஆ
அப்போ பிரிசனும் நிற்கிறபடியாக நான் ஒன்றுமே செய்யலாம கிடக்கு.
செய்யலாம் போயிட்டு.
காரணம் வந்து அதான்டே ஃபுல்லாகவே யோசிச்சேன். 2 நாளாக வந்து நேற்று தினம் வீடியோ போடல, இன்றைக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்னா இதை தான் எடுத்துக்கிறேன்.
ம்,
வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்கள் இல்லாதபடியாக நான் ஒன்றுமே செய்யலாங்களே. இப்போ விருசன் கூட தானுமே வந்து வீடியோ எடுக்கணும்.
ஒன்றும் செய்யலாதோ அரண்டாலும் ஒரு ஆள் உதவி வேணும், அவரும் எடுக்கணும்.
அப்போ 2 நாளாக இதுதான் வந்து யோசனை. இன்றைக்கு சரியான யோசனை காரணமே இதுதான். என்ன செய்கிறேன்னு சரியாக கிடக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலை திட்டங்களுமே என்ன வரப்போகுது. அப்போ நாங்கள் அதுவுமே பார்க்கணும். ஆட்கள் இல்லாதபடியாக ஒன்றும் செய்யலாங்கிறது பார்ப்போம். அடுத்த கட்டம் பார்ப்போம். நான் யோசிக்கிறேன் என்னம்மா.
ஐயா
ம்,
உண்மையாக அழுவன் நான் நினைச்சா அழுவன். இதை நினைச்சா எனக்கு அழுகதான் தரும் எனக்கு. ஏன்னா வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து
என்ன அவர் செய்கிற தொழில் அவருக்கு தானே தெரியும் என்ன மாதிரி என்று சொல்லி.
என்ன மாதிரின்ட்டு
செய்யும் தொழிலே தெய்வம்.
ம்
இந்த கண்டிப்பாக வந்து எங்களை நம்பியுமே நிறைய உறவுகள் என்னன்னு சொல்கிறோம், எங்களை
எப்படி வீடு
ம்
நம்பி இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுல வந்து அது உண்மைதான். இப்போ ஒரு 2-3 பேர் 5-6 பேர் இருந்தாலும் அதை உதவி என்று கஷ்டப்பட்டாங்கன்னா எங்களை நம்பி இருக்கிறாங்களா, அப்போ நாங்கள் தான் அவங்களுக்கு கேட்ட உதவியை வந்து எடுத்து கொடுக்கணும்.
ம்
அப்போ ஆட்கள் சப்போர்ட் இருக்கணும். அதாவது வந்து விதுசன் அப்படி யாரும் ஒரு ஆள் இருந்தாலும் வேணும். பார்ப்போம் நாங்களும் கூட வாரது.
கிஷன் பாரவரான கூடுதலாக அவரும் எடுக்கணும், வீடியோ எடுக்கிறபடியே கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ அவரும் வீடியோ எடுக்கிறபடியாக நாங்கள் ஒன்றுமே செய்யலாமல் கிடக்குது. பார்ப்போம் அடுத்து அதோட நான் வீடியோ எடுக்க போகிறேன்டா சும்மா எப்படியும் ஒரு 4 மணிக்கு 5. நேற்று கூட வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க அங்கே கோயிலில் பாட்டு போட்டுச்சு.
ம்
அப்போ நான் போனேன், போய் சொன்னேன் இப்படி வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னால் ஒரு கதையுமே இல்லையம்மா.
ம் சரி. ஆ
ஓ காய்ந்தன் அண்ணா வேண்டாம் அப்படித்தான் போய் எல்லாம் கூப்பிட்றேன். அன்றைக்கு அதில் போவ கோயில் அடி போவேன் நான் காய்ந்தண்ணா வாங்க என்ன இதுன்னு சொன்னா நான் அப்படி வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறேன் ஊருக்குள்ளே உங்களோட இடத்துக்கு கட் பண்ணுவீங்க உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி விடுங்க.
ம்
ஏன்னா பாட்டு அங்கே கொடியேற்றம் வந்துட்டு கோயில் கொடியேற்றம்.
சரி சரி கேட்குவா கோயில்
அப்போ பாட்டு போடுறாங்க பின்னேரங்களில். சொன்ன உடனேமே ஒரு கதையும் இல்லை, நிப்பாட்டி
உண்மையிலே அது தொழில் தானே, அதுவும் ஒரு தொழில், ஒரு நல்லது தானே.
உங்களுக்கு மதிப்பு வந்துட்டு.
ம்
மதிப்பு ஒன்றும் இல்லை. ஓகே நாங்களும் இதோட நிப்பாட்டுவோம். என்ன காகம் நேரம் வந்து நிறைய டைம் வந்துட்டு.
ம் ம் எவ்வளோ?
ஓகே பாருங்க உங்களோட சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு எல்லாம் ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. ஓகே கௌதம் நீங்கள் முடிச்சு விடுங்க, நான் சாப்பிடுங்க நினைக்கிறேன்.
ம்
ம்
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ம்.
எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
டாட்டா.